ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்ட் 3க்கான நாளைக்கு கவுன்சிலிங் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதாவது ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சுக்கோங்க. நாளைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்குது, நாளைக்கே பண்ணி நாளைக்கே லாக் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் உங்கள் ரேங்கின் அடிப்படையில் தான் உங்களுக்கு காலேஜ் அலர்ட் ஆகும், அதாவது சீட்டு உங்களுக்கு அலர்ட் ஆகும். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் முதல் பண்ணால் தான் அலர்ட் ஆகும்னு நினச்சிக்காதீங்க. அப்போ ரவுண்ட் 3 மாணவர்கள் இது ஒரு டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அதாவது நிறைய பேர் வந்து முட்டாள்தனமாக வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே நான் பண்ணி முதல் நாளே லாக் பண்ணுவோம், அப்போ தான் எனக்கு சீட் கிடைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. 3 நாள் டைம் இருக்குது. அந்த 3 நாள் டைமை ஃபஸ்ட்டு நாள் உங்கள் வேக்கன்சி லிஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்து எங்கெல்லாம் சீட் இருக்குது, டயர் 1ல் டயர் 2ல் டயர் 3ல் எங்கெல்லாம் சீட் இருக்குன்னு பார்த்துட்டு உனக்கு பிடிச்ச காலேஜில் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண ஆரம்பி. ஒரு மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பி பொறுமையாக. அண்ட் லாஸ்ட் நாள் லாக் பண்ணால் போதும். ஒரு ரவுண்டு ஒரு டே 3ல் ஒரு மத்தியானத்துக்கு மேலே லாக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக் லாக் சிஸ்டம் தான், ஆட்டோமேட்டிக்காக சாய்ஸ் லாக் ஆகிடும் 5 மணிக்கு, மூணாவது நாள் 5 மணிக்கு ஆகிடும். பட் நீங்கள் ஒரு 3 மணிக்குள்ளேயே எல்லாம் முடித்து லாக் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. கொஞ்சம் சூட்டிப்பாக இருங்க. ஏன்னா உங்கள் சாய்ஸ் ஆர்டரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் வைக்கணும், அண்ட் ஆல்சோ நீங்கள் தான் மாற்றணும், அண்டு நீங்கள் தான் வந்து எல்லாமே பண்ணணும். சரிங்களா? ஸோ நாளைக்கு நம்ம டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உங்களோட சாய்ஸ் லிஸ்ட்டை அனுப்பிச்சிங்கன்னா கன்ஃபார்மாக எங்கள் டீம்லேருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சாய்ஸ் ஆர்டர் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. சரிங்களா? பொறுமையாக இருங்க, பொறுமையாக பண்ணுங்கள். All the best, நல்லா பண்ணுங்கள். இப்போ வாங்க உங்களுக்கான போட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 143லேருந்து 77.5 கோடி கூப்பிட்ருக்காங்க சார். 1,01,589 பேர் கூப்பிட்ருக்காங்க சார். 7.5ல் 27,000 பேர் கூப்பிட்ருக்காங்க சார். எங்களுக்கு சீட் இருக்கா? இவ்வளோ பேரும் அட்டன் பண்ண போகிறதில்ல. நான் முதல்ல சொல்லிட்டேன், 70,000லேருந்து 80,000 பேர் தான். 80,000 பேரே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது அதிசயம் தான். மொத்தமாகவே 70,000 பேர் 65,000 பேர் தான் சீட்டே எடுப்பான். ஸோ அதனால் உங்களுக்கு சீட்டு எஸ்கஸாக தான் இருக்குது. அதாவது 1 லட்சம் சீட்டு இருக்குது, 1,10,000 சீட்டே இருக்குது. அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. சீட்டு ஏராளமான சீட் இருக்குது. ஸோ அதனால் நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுத்தால் போதும் நீங்கள் கரெக்டாக. ஸோ கிட்டத்தட்ட 150 ப்ளஸ் அட்டானமஸ் கல்லூரி இருக்குது. ஆனால் வெறும் 50-60 அட்டானமஸ் கல்லூரி மட்டும்தான் ஃபுல்லாக வந்து ஃபில்லாக இருக்குது, ஒரு 90%. மீதி இருக்க 100 அட்டானமஸ் காலேஜ் உங்களுக்கு தான். அதுலேயும் மெக்கானிக்கல் சிவில் மாதிரி கோர்ஸ் எல்லாம் டயர் 2 காலேஜில் அப்படியே இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாமே நாளைக்கு வேகன்சி லிஸ்ட் வந்தால் தெரியும். சரி, ஓகே, பார்க்கலாம். ஓசி அதுவும் இல்லாமல் ரவுண்டு 3 லாஸ்ட் கவுன்சிலிங்கு கன்ஃபார்மாக நம்ம சேனல் விட்டு போயிடாதீங்க. இன்ஜினியரிங்க்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, கண்டிப்பாக நம்ம சேனல் விட்டு போயிடாதீங்க. ஓசிக்கு ஜென்ரலாக பார்க்கும்போது ஓசிக்கு 3111 பேர் இருக்காங்க. நான் ஓசிக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உனக்கு ரிசர்வேஷன் கிடையாது. ஓசியில் மட்டும் செக் பண்ணிகிட்டே போகும் தவிர உனக்கு கம்யூனிட்டி கிடையாது. ஸோ அதனால் தயவு ஓப்பன் காம்படிஷன் நீ. ஸோ அதனால் நீ சாய்ஸஸை கன்ஃபார்மாக 200 மினிமம் கொடுத்தே ஆகணும். 200க்கு மேலே கொடுத்தே, 200 மினிமமாக கொடுத்தே, அதுக்கு மேலே நீ எவ்வளோ வேணாலும் கொடு, சேஃபு. ஸோ பார்த்துக்கோ, ஒரு 30 to 40 colleges பாருங்கள். சரிங்களா? மினிமம் 25 காலேஜஸ் பாருங்கள். பிசிக்கு 37,062 பேர் இருக்காங்க, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. பிசியில் போட்டி இருக்குது.
எப்படி ஒரு 30,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம் பிசியில். ஆனால் உங்களுக்கு போட்டி இருக்குது. ஸோ தயவு செய்து நான் சொல்லக்கூடிய விஷயம், அதுவும் 130 கீழே இருக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயம் கேளுங்க. பிசி கம்யூனிட்டியாக இருந்தால் கன்ஃபார்மாக சாய்ஸ் லிஸ்ட்டு அட்லீஸ்ட் 150லேருந்து 200க்குள்ளே நீங்கள் வச்சே ஆகணும். 100 200க்கு மேலே வச்சாலும் ஓகே. அடுத்து பிசிஎம் 5183 பேர் தான் இருக்காங்க. 5000 பேர் தான் இருக்காங்க. அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நீங்களுமே ஒரு 150 ப்ளஸ் சாய்ஸ் வைக்கணும். எம்பிசிக்கு வந்து 30,937 பேர் இருக்காங்க. ஸோ எம்பிசியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஒரு 4000 பேர் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுட்டாலும் நீங்களுமே ஒரு சாய்ஸ் ஃபில்லிங்கில் அலட்சியமாக இல்லாமல் ஒரு 170க்கு மேலே சாய்ஸஸ் வச்சா நல்லாயிருக்கும். எஸ்சியில் 20,535 பேர் இருக்கான். இங்கேயும் போட்டி இருக்குது, எஸ்சிலையும் போட்டி இருக்குது. ஸோ அதனால் எஸ்சி மாணவர்கள் கன்ஃபார்மாக நீங்களுமே சாய்ஸஸ் அதிகமாக வைக்கணும். 100 வைக்க கூட பத்தாதுங்க, 100ன்னு சொல்லி இப்போ ப்ரீவியஸ் எப்படி நீங்கள் வந்து அதிகமாக வைக்கணும், 150வது வைக்கணும். எஸ்சிஏக்கு 3786 பேர், 100 வச்சா கூட போதும். எஸ்டிக்கு 975 பேர். ஸோ இதுதான் உங்களுடைய போட்டி. ஏன் போட்டின்னு நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் மேலேருந்து கீழே செக் பண்ணிட்டு வரும்போது உங்கள் சாய்ஸஸை ஓசியில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். அப்போ ஓசியில் செக் பண்ணும்போது உங்கள் ஜென்ரல் ரேங்க்கை வச்சு செக் பண்ணும். உங்கள் கம்யூனிட்டி பிசியாக இருந்தால், இப்போ என் கம்யூனிட்டி பிசியாக இருந்தால் பிசிலையும் செக் பண்ணும். பிசியில் எந்த ரேங்க்குன்னு பார்க்கும். பிசியில் கொஞ்சம் முன்னாடி இருந்தால் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசியில் உங்கள் கேட்டகிரியில் என்ன அப்படிங்கிறது பார்க்கும். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த சாய்ஸ் போகும். ஓசியில் செக் பண்ணும். அதுலேயும் சீட் இல்லைன்னா பிசியில் செக் பண்ணும். ஸோ உங்களுக்கு 2 வாய்ப்பு. ஸோ அதனால தான் உங்களுக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நான் சொன்னேன் கம்யூனிட்டி வைஸ். அதே மாதிரி இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 7.5 ரிசர்வேஷன் 27,927 பேர் இருக்கீங்க. ஓசியில் 415 பேர், பிசியில் 7,874 பேர், பிசிஎம்மில் 811 பேர், எம்பிசியில் 10,602 பேர், எஸ்சியில் 6,199 பேர், எஸ்சியில் 1,650 பேர், 56 பேர், எஸ்டியில் 370 பேர். நான் வந்து 7.5க்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். பிசிக்கும் எம்பிசிக்கும் காம்படிஷன் ஹெவி, ஓசிக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ ஏன்னா உங்களுக்கு சீட்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சீட்டு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா கவலையே படாதீங்க. ஜென்ரலாக ஒரு நல்ல கல்லூரியாக, இல்லை லோ ஃபீஸ் கல்லூரினா லோ ஃபீஸ் கல்லூரியாக ஒரு நல்ல கல்லூரியாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் அவ்வளோதான் என்னோடய அட்வைஸ் அதுதான். நீங்கள் வந்து 27,000 பேர் இருக்கீங்க, 27,000 பேர்த்துக்கும் 7.5 கிடைக்கும் நான் சொல்லவே இல்லை, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா சீட்ஸ் இன்னும் ஒரு 3000 4000 சீட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் 7.5 முடிஞ்சளவு சாய்ஸஸ் அதிகமாக வச்சு ட்ரை பண்ணுங்கள். கிடைக்காத பட்சத்துக்கு ஜென்ரலையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 2 லிங்க் ஓப்பன் ஆகும், மறந்துடாதீங்க. ரெண்டுலையுமே நீங்கள் பண்ணணும். ரெண்டுலையுமே பண்ணணும்னா ரெண்டுலையுமே பண்ணால் சேஃப்டி, ரெண்டுலையுமே பண்ணுங்கள். ஓகே, சரி. இப்போது உங்களுடைய தேதிகள் பார்க்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து 7/8/2025, 7/8 9/8/2025 மணி நடக்கும். 3 நாள், 7, 8, 9. 9ஆம் தேதி 5 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் சாய்ஸ் லாக்கு முதல் நாளே பண்ணிடாதீங்க. முதல் நாள் வேக்கன்சிஸ்ட்டை பார்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் 3 மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒரு 9ஆம் தேதி 3 மணிக்கு மேலே நீங்கள் க்ளோஸ் பண்ணால் போதும் மேனுவலாக. சரிங்களா? ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் லாக் தான், ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும் 5 மணிக்கு மேலே. நீங்கள் ஒரு 3 மணிக்குள்ளே நீங்களே மேனுவலாக லாக் பண்ணிடுங்க. 1க்கு 2 டைம் செக் பண்ணி. யாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க. தேர்ட் பார்ட்டிக்கிட்ட யார்கிட்டையும் கேட்காதீங்க. ப்ரௌசிங் சென்டர் போகாதீங்க. நீங்களே உங்கள் வீட்டில் உட்காந்து லேப்டாப்பில் பண்ணுற வழியை பாருங்கள். ஃபோனில் பண்ணாதீங்க. தயவுசெய்து ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. ஃபோனில் பண்ணுறது வேஸ்ட்டு. மேலேயும் கீழேயும் நீ போயிட்டுருக்கும். தயவுசெய்து நீங்கள் வந்து சாய்ஸ் பண்ணுங்க, உங்கள் லேப்டாப்பில் பண்ணுங்கள். லேப்டாப் ரொம்ப இல்லாத பட்சத்துக்கு எங்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற பட்சத்துக்கு ப்ரௌசிங் சென்டர் போங்க. அதுவும் லாக் அவுட் பண்ணிட்டு வந்துருங்க. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் எப்போ உங்களுக்கு உங்கள் எவ்வளோ சாய்ஸ் வேணாலும் கொடுங்க, 200 கொடுங்க, 300 கொடுங்க, 400 கொடுங்க, எவ்வளோ சாய்ஸ் கொடுத்தாலும் ஒரு கல்லூரி ஒரு பிரான்ச்சை கிடைக்கும். அந்த கல்லூரி எந்த கல்லூரிங்கிறது எப்போ தெரியும்னா 10ஆம் தேதி 10/8/2025 அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துடும். அதாவது அக்செப்டன் ஜாயின் பண்ணிக்கிறியா, அக்செப்டன் அப்போர்டு கொடுத்துக்கிறியா, டிக்ளைன் பண்ணி அப்போர்டு கொடுத்துக்கிறியா, இல்லை டிக்ளைன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒன் போறியான்னு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ மோர் ஓவர் அக்செப்டன் ஜாயினும் அக்செப்டன் அப்போர்டு கொடுக்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா டிக்ளைன் பண்ணி போகிறதுக்கு அடுத்த ரவுண்டு கிடையாது. Not allotted வந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால் not allotted வரக்கூடாதுன்னா சாய்ஸ் லிஸ்ட்டை அதிகமாக வைங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் சேஃபஸ்டான ஆப்ஷன். ஓகேவா? ஸோ அதனால் 10/8/2025லேருந்து 11/8/2025 நீங்கள் மேனுவலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணலன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அடுத்த ரவுண்டு கிடையாது, சீட்டு உங்கள் கை விட்டு போயிடும். அதனால் இந்த கன்ஃபர்மேஷனை நீங்கள் பண்ணி ஆகணும். சாய்ஸ் லாக்காவது ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். இது ஆட்டோமேட்டிக்காக ஆகாது. 11ஆம் தேதி 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் இந்த கல்லூரி வேணுமா வேண்டாமா, இல்லை வேணும் அப்வேர்டில் வேணும் என்னை ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்லை வேணும் நான் அப்வேர்டில் பார்க்குறேன், அப்வேர்ட்லனா அதை விட நல்ல கல்லூரி எதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். டிக்ளைன் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொடுக்காதீங்க. கொடுக்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதாவது மொத்தத்தில் அக்செப்ட் அப்போர்டு, டிக்ளைன் அப்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அண்ட் ஆல்சோ not allotted அப்படின்னு இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, not allotted அப்படின்னு இருக்கும். இவங்க எல்லாருமே அந்த அப்போர்டு மூவ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் எப்போ எந்த காலேஜுன்னு தெரியும்னா, அதாவது எந்த காலேஜுன்னு எப்போ தெரியும்னா 20/8/2025 அன்றைக்கி தான் அப்போர்டு தெரியும். ஸோ மொத்தமாக 13 நாள் கவுன்சிலிங் நான் தேதி வாரியாக கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஒன்றுமே புரியலனாலும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு 3 நாள் தான் உங்களுக்கு புரிஞ்சால் போதும். இந்த 3 நாள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சாய்ஸ் பிள்ளைங்க உன் கைப்படையில் நீ நல்லபடியாக பண்ணு, நல்லா இருப்ப, கன்ஃபார்ம் நல்ல சீட் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ அதுக்கப்புறம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷனில் தவறு பண்ணாத. கன்ஃபார்மாக 11ஆம் தேதிக்குள்ளே நீ வந்து கன்ஃபார்ம் பண்ணிடணும். என்ன ஜாயின் பண்ணுறியா இல்லை அப்போர்டு கொடுக்குறியா நான் கன்ஃபார்ம் பண்ணிடணும். கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிக்க. அதுக்கப்புறம் ப்ராசஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அக்செப்டன்ஸ் ஜாயின் கொடுத்த அப்படின்னா அதாவது உனக்கு 12/8/2025லேருந்து 17/8/2025க்குள்ளே காலேஜுக்கிட்ட போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். அதாவது அக்செப்டன்ஸ் ஜாயின் கொடுத்தா காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய ஒரிஜினல்ஸு என்னெல்லாம் ஃபீஸ் கட்டணுங்கிறது காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் போகணும். ஃபீஸ் அதில் போட்டிருப்போம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் காலேஜுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். அக்செப்டன் அப்போட யாரை கொடுத்தாங்களோ டிஎஃப்சிக்கு போகணும். 12/8லேருந்து 17/8க்குள்ளே போயிருங்க. அப்படி நீங்கள் போக தவறிட்டால், ரிப்போர்ட் பண்ண தவறிட்டால் உங்கள் சீட்டு கைவிட்டு போயிடும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் வேலையே. டிக்ளைனு, not அலர்ட்டடு, இவங்களுக்குலாம் எந்த வேலையும் கிடையாது. டிக்ளைன் பண்ணுறதுக்கான அவசியமும் கிடையாது, அடுத்த ரவுண்டு கிடையாது. ஸோ அதனால் விளையாண்டுட்டு இருக்காதீங்க. ஸோ நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நல்லபடியாக ஆப்ஷன்ஸ் கொடுங்க.
உங்களுக்கான வெற்றிகள் காத்திருக்கு. ஸோ நிறைய சீட்ஸ் இருக்குது, பயப்படாதீங்க. ஸோ யாருக்குமே சீட்ஸ் கிடைக்காம போகாது. ஆனால் நல்லபடியாக நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் தான் நல்ல சீட் கிடைக்கும். டாப்லேருந்து வாங்க, டயர் 1லேருந்து வாங்க. அங்கே சீட் இருக்கா? ஒரு சீட் இருந்தாலும் கூடாது. அதுக்கப்புறம் டயர் 2ல் வா, அப்புறம் டயர் 3ல் வா. சீட் இருக்கிறதெல்லாம் விட்டுறாத நல்ல கல்லூரியில், அதெல்லாம் வச்சுக்கிட்டு உன் கல்லூரியை வை. சரியா? கண்டிப்பாக சாய்ஸஸ் அதிகமாக வச்சா தான் கிடைக்கும். இப்போவும் சொல்லிட்டா கம்மியாக வச்சா சாய்ஸ் கிடைக்காது. ஏன்னா உங்கள் கூட 1 லட்சம் பேர் இருக்கான். ஸோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு சிக்கல் தான். சாய்ஸ் ஃபில்லிங் என்னமோ 80,000 பேர் தான் பண்ணுவாங்க, 85,000 பேர். ஸோ இருந்தாலும் ஒரு சிக்கல் இருக்குல்ல, அதனால் not letter வராமல் பண்ணுங்கள். All the best. நாளைக்கு நம்ம உதவி வேணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சாய்ஸ் ஆர்டர் அனுப்புங்க. எல்லாமே என்ன பண்ணணுங்கிறது கரெக்டாக சொல்லி தருவாங்க. என் டீம்மேட் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னை நம்பி அனுப்பலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு சாய்ஸ் ஃபில்லிங்குமே நீங்கள் அனுப்பும்போது என் டீம் பார்க்குறாங்களோ பார்த்துட்டு என்கிட்ட ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். Thank you.